சென்னை புளியந்தோப்பு கன்னிகாபுரத்தை சேர்ந்தவர்தான் வேலுச்சாமி. இவருடைய மனைவிதான் சிவகாமி. இவர்களுக்கு 3 மகள்கள். இதில் இரண்டாவது மகள்தான் தீபா, வயது 33. தீபாவிற்கு கடந்த 2014ஆம் ஆண்டு நிர்மல் என்பவருடன் கல்யாணம் நடந்தது. 2 ஆண்டுகளிலேயே கருத்து வேறுபாடு காரணமாக 2014ஆம் ஆண்டு கணவரை தீபா விவாகரத்து செய்தார். இதனைத் தொடர்ந்து தீபா பெற்றோருடன் தனியாக வசித்து வந்துள்ளார். வீட்டில் தனியாக இருந்தவர் ஆன்லைனில் பொருட்களை விற்பனை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்று தீபா தனக்கு வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தை சேர்ந்த நண்பரை பார்க்கச் செல்வதாக சென்றுள்ளார். ரயிலில் சென்றுவிட்டு இரவிலேயே வந்து விடுவதாகவும் தாயாரான சிவகாமியிடம் கூறிச் சென்றுள்ளார். அன்று மதியம் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து மைசூர் செல்லும் விரைவு ரயிலில் தீபா குடியாத்தம் வந்துள்ளார். பின்னர் மாலை 5 மணி அளவில் தாயாரான சிவகாமிக்கு போன் செய்து குடியாத்தம் வந்துவிட்டதாகவும் கூறியிருக்கிறார். அதன் பிறகு தீபாவை அவரது பெற்றோர்கள் செல்போனில் தொடர்பு கொண்டபோது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்தது. அதன் பிறகு எந்த ஒரு தகவலும் கிடைக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து தீபாவின் பெற்றோர்கள் கடந்த 14ஆம் தேதி புளியந்தோப்பு காவல் நிலையத்தில் மகள் காணாமல் போனது குறித்து புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். மேலும் தீபா பயன்படுத்திய செல்போன் எண்ணிற்கு கடைசியாக பேசியவர்களின் செல்போன் எண்ணை வைத்து விசாரணை நடத்தியதில் வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் தாலுகா நாகலாத்தூர் பகுதியை சேர்ந்த குமாரின் மகனான ஹேமன்ராஜ் வயது 25 என்பது தெரியவந்தது. இவர் பலமுறை தீபாவிடம் பேசி வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பேரில் புளியந்தோப்பு போலீசார் நேற்று குடியாத்தம் போலீசாரின் துணையுடன் ஹேமன்ராஜை பிடித்து விசாரணை நடத்தினார்கள். அதற்கு அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். தொடர்ந்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தியதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. ஹேமன்ராஜ் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில் வேலை செய்த போது அந்த பகுதியில் தீபா செல்போன் கடையில் வேலை செய்து வந்துள்ளார். அப்போது இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இந்நிலையில்தான் ஹேமந்த்ராஜிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு தீபா அடிக்கடி கேட்டு வந்துள்ளாராம். ஆனால் தீபாவுக்கோ தன்னை விட 8 வயது அதிகம் என்பதால் ஹேமந்த்ராஜ் திருமணத்திற்கு மறுத்துள்ளார். இருப்பினும் தொடர்ந்து தீபா வற்புறுத்தி வந்ததால் தீபாவை கொன்றுவிட முடிவும் செய்துள்ளார். ஆனால் அதனால் நயவஞ்சமாக பேசி கடந்த 14ஆம் தேதி குடியாத்தம் வருமாறு அழைத்திருக்கிறார். அதை நம்பி குடியாத்தம் ரயில் நிலையத்துக்கு வந்த தீபாவை அருகிலுள்ள ரெட்டேரி மலைக்கு அழைத்துச் சென்று இருவரும் உல்லாசமாக இருந்துள்ளனர். அப்போது தீபா மீண்டும் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த ஹேமன்ராஜ் திடீரென தீபாவை அருகிலிருந்து தாக்கி கீழே தள்ளி கையில் இருந்த கத்தியால் கழுத்தை அறுத்து கொன்றுள்ளார். பின்னர் அவர் வைத்திருந்த செல்போனை அருகில் இருந்த ரயில்வே தண்டவாளத்தில் வீசிவிட்டு ஒன்றும் தெரியாதது போல வந்துவிட்டார். ஆனால் அந்த செல்போனை அந்த பக்கம் போன பள்ளி மாணவிகள் எடுத்து வந்ததால் சிக்கியுள்ளார். குடியாத்தம் டவுன் போலீசாரின் உதவியுடன் புளியந்தோப்பு போலீசார் ரெட்டேரி மலைப்பகுதிக்கு ஹேமந்த்ராஜை அழைத்து சென்று தீபாவின் உடலையும் மீட்டனர். உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குடியாத்தம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியும் வைத்தனர். தண்டவாளத்தில் கிடந்த செல்போனை எடுத்து வைத்திருந்த அந்த மாணவி போலீசார் விசாரணை நடத்தியதும் அதை போலீசாரிடமே கொடுத்திருக்கிறார்.
தீபா கொலை செய்யப்பட்டு 10 நாட்களுக்கு மேல் ஆனதால் உடல் அழுகிய நிலையில் கிடந்தது. கொலை நடந்த இடத்திற்கு ஹேமன்ராஜை போலீசார் அழைத்து சென்று கொலை நடந்த விதம் குறித்து நடித்து காட்டவும் சொன்னனர். மேலும் ஹேமன்ராஜ் அந்த பகுதியில் பல குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டிருப்பதாகவும் போலீசார்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து ஹேமன்ராஜை புளியந்தோப்பு போலீசார் கைது செய்து சென்னைக்கு அழைத்து வந்தனர். ஹேமன்ராஜ் 2 ஆண்டுகளுக்கு முன்பு காட்பாடி அருகே ரயிலில் இளம்பெண்ணை தாக்கி கீழே தள்ளிவிட்டு செல்போன் மற்றும் செயின் பறித்த வழக்கில் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது.